நம்ம தலைவர் தினேஷ் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உழைக்கும் கரங்கள் அணியின் வேட்பாளர் அறிமுக விழா மற்றும் எங்களது உறுதிமொழிகள் விழாவிற்கு எங்களது அழைப்பை ஏற்று வந்த உங்கள் அனைவருக்கும் மிக மிக நன்றி. உழைக்கும் கரங்கள் அணியின் சார்பாக எனது தலைமையில் போட்டியிடும் வேட்பாளர்கள் நாங்கள் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தால் நாங்கள் உறுப்பினர்களின் நலனுக்காக என்னென்ன நல்ல திட்டங்கள் வைத்துள்ளோம் அப்படிங்கிறத எல்லாருமே தேர்தல் வாக்குறுதிகள், நாங்கள் வந்தால் இதை பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம் அப்படிங்கிறது எல்லாமே அந்த தலைவர் பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு பெருமைக்காக ஒரு இடத்துக்கு போகிற அந்த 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 இடத்துல போய் உட்காந்துட்டா நமக்கு ஒரு பெருமைப்பா அப்படின்னு நினச்சி வந்தவங்க மத்தியில் அண்ணன் ரவிவர்மா அவர்கள் இந்த பொறுப்பை நீ ஏற்று இதற்கான ஒரு முயற்சி எடுத்து தலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது நான் அதற்கு தகுதியானவனா என்னிடம் எழுந்த முதல் கேள்வி. ஏன்னா தலைமை அப்படிங்கிற ஒரு விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது, இது பெருமைக்கான ஒரு விஷயமும் கிடையாது. That is a pure management and a pure responsibility அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். அப்போ அந்த இதுக்கு தேவையான குவாலிஃபிகேஷன் செக்லிஸ்ட் என்கிட்ட இருக்கா அப்படிங்கிறதான் நான் ஃபஸ்ட்டு எனக்குள்ளே டிக் அடிச்சுக்கிட்ட விஷயம். ஸோ இதில் ரெஸ்பான்சிபிளாக ரிலையபிளாக 2000 உறுப்பினருக்கு ரிலையபிளாக ஒரு பர்சன் இருக்க முடியுமா? ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு எடுக்காமல் இருக்கிறது, பிரச்சனைனா முன்னாடி வந்து நிற்காமல் இருக்கிறது, பயந்துட்டு வேற பக்கம் கை காட்டி விடுறது, உள்ளூரில் இருந்துக்கிட்டே வெளியூரில் இருக்கேன் தலைவா நான் வந்ததுக்கப்புறம் அது என்னென்னு பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் பண்ணாமல் என்னால் செயல்பட முடியுமா? முடியும். முதல் டிக்கு. அடுத்ததாக ஒரு மனுஷனுக்கு உதவி செய்யணும், ஒரு மனுஷனுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான முதல் குவாலிட்டி அந்த மனுஷனா என்னைய நானே பொருத்தி பார்க்கணும். அப்போ அடுத்தவங்களோட இடத்துல நின்று சிந்திக்கக்கூடிய அந்த உணர்வு எனக்கு இருக்கா? இருக்கு, உறுதியாக இருக்கு. ரெண்டாவது டிக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி சரிப்பா மேனேஜ்மெண்ட், உன் காசு என் காசு இல்லை, எல்லாரோட காசும். அப்போ எல்லாரோட காசையும் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஒருத்தருக்கு பதில் சொல்லணுமா? என் பாக்கெட்லேருந்து 10 ரூபா நான் செலவு பண்ணால் நானே பதில் சொல்லிக்குவேன். எங்கள் அப்பா கிட்ட இருந்து ஒரு 100 ரூபா எடுத்து செலவு பண்ணால் எங்கள் அப்பாவுக்கு நான் பதில் சொல்லிக்குவேன்.
உறுப்பினரான உங்கள் ஒவ்வொருத்தரோட பங்களிப்பும் சேர்ந்த 2000 உறுப்பினர்களின் நிதி, அந்த காசை அப்படி தொட்டு பார்க்கணும்னா அந்த கை நடுங்குமா நடுங்காதா? அப்போ அந்த பயம் எனக்கு இருக்கா? உறுதியாக இருக்குது. ஏன்னா நல்லது செய்கிறதுக்கு நான் என்றைக்குமே யோசிக்க மாட்டேன், தைரியமாக செய்வேன். ஒரு தப்பை பண்ணுறதுக்கு நான் அவ்வளோ பயப்படுவேன். இது ஆரம்பத்தில் இருந்து என் தாய் தகப்பனிடமிருந்து வந்த விஷயம். அதனால் அந்த குணம் என்கிட்ட இருக்கா? பிறர் பொருளுக்கு ஆசைப்படாத விஷயம் 100% இருக்குது. டிக்கை அடித்தேன். இப்படி ஒவ்வொரு டிக்கா அடித்ததுக்கப்புறம் இந்த தலைமை பதவியில் என்னால் நல்ல ஒரு திறம்பட செயல்பட முடியுங்கிற முழு நம்பிக்கை எனக்கு வந்ததுக்கப்புறம்தான் இந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறதையே ரவிவர்மா அண்ணன்ட்டே சொன்னேன். அதுக்கப்புறம் என் மனதில் தோன்றிய என் வேட்பாளர்கள் ஒவ்வொருவரையும் நேரில் சந்தித்து நான் இந்த எண்ணம் கொண்டுள்ளேன், இதற்காக நீங்கள் உழைக்கும் கரங்கள் அணியில் எனக்கு உறுதுணையாக இருந்தால் நம் எண்ணத்தில் தோன்றிய அனைத்து நல்ல திட்டங்களையும் செயல்படுத்தலாம்னு சொல்லும்போது எனக்காக உறுதுணையாக வந்து நின்ற வேட்பாளர்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இப்போது எங்கள் உழைக்கும் கரங்கள் அணியின் செயல் திட்டங்கள் அதை உறுதிமொழிகளாக உங்கள் முன் வாசிக்கிறேன். வாசிக்கிறேங்கிறது வந்து இதை பார்த்து வாசிக்கிறேங்கிறது நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். மனதிலிருந்து உண்மையாக ஆத்மார்த்தமாக தனிப்பட்ட முறையில் உங்களுக்காக என் எண்ணத்தில் தோன்றியது. எனது வேட்பாளர்களும் மற்றும் எங்களது முன்னாள் தலைவர் அண்ணன் ரவிவர்மா அவர்கள், MD மோகன் சார், இந்த மாதிரி உறுப்பினர் நலன் சார்ந்து இருக்கக்கூடிய அனைவர்களிடையும் கலந்து ஆலோசித்து வடிவமைத்த திட்டங்கள். இந்த திட்டங்களை தாண்டி இன்னும் எத்தனையோ திட்டங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் அடுத்ததாக செயல்படுத்துவோம். முதலாவதாக chinnathirai நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு என்னப்பா பிரச்சனை, தலைவனாக வரவன் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது நம் உறுப்பினர்கள் எல்லாருக்குமே ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்த சங்கத்தில் நான் எதுக்காக சார் கார்டு எடுத்தேன்? இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கே தெரியும். சங்கத்தில் உறுப்பினராக நான் சேர்ந்தால் இது மூலியமாக இந்த இண்டஸ்ட்ரியில் எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமா? இதுதானே நம்ம எல்லாரோட எண்ணங்களும். அப்போ இந்த எல்லாரோட எண்ணங்களை பூர்த்தி செய்வதற்கு சங்கம் என்ன சொல்லணும்? வேலையா? ஐயா நாங்களாம் என்னப்பா, என்ன எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சா என்ன, நாங்கள் வேலைலாம் வாங்கி தர மாட்டோம். இப்போ ஏதாவது உனக்கு பிரச்சனைனா வந்து நிற்போம். பிரச்சனைனா நிற்கிறதுக்கு வந்து அவன் நண்பன் இருக்கான், அவன் சொந்தக்காரன் இருக்கான், எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க.
அப்போ வேறு என்ன செய்வீங்க? வேலை வாய்ப்பை எப்படிப்பா வாங்கி தருவீங்க? வேலை செய்கிறதுக்காக தானே வந்திருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி chinnathirai Nadigar sangam என்பது தொழிலாளர் நலத்துறையில் பதிவு செய்யப்பட்ட லேபர் யூனியன். அப்போ லேபர் யூனியனுங்கும் போது லேபருக்கான வேலை வாய்ப்பை உருவாக்குறதுல சங்கம் ஏன் ஹெசிடேட் பண்ணணும்? அதனால் எங்களது முதல் திட்டம் CNS talent sourcing app. நமது உறுப்பினர்களின் வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு உறுதியான ஆதரவு வழங்கும் வகையில் CNS talent sourcing app உருவாக்கப்படுகிறது. இந்த செயலியில் உறுப்பினர்களின் புகைப்படங்கள், தொழில் தொடர்பான விவரங்கள், அனுபவங்கள் உள்ளிட்ட அனைத்து முக்கிய தகவல்களும் உள்ளடக்கப்படும். Only professional data. இந்த செயலி அனைத்து சீரியல் மேனேஜர்கள், சேனல் இபிக்கள், இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் ஆகியோருக்கு பதிவிறக்கம் செய்து தரப்படும். அதில் அவர்களுக்கு தேவையான கதாபாத்திரத்திற்கு ஏற்ற நமது உறுப்பினர்களை தேடி கண்டறிந்து நேரடியாக தொடர்பு கொண்டு வாய்ப்புகளை வழங்க முடியும். இது நிச்சயமாக பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு உறுப்பினரோட ப்ரொஃபஷனல் டேட்டா இருக்கும்போது நம்ம அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு தேடணும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கேரக்டர் வேணும், ஒரு போலீஸ் கேரக்டர் வேணும் அப்படின்னாக்கா மேல், அதுக்கப்புறம் கீழே வந்து லீன், பில்ட், மாஸ் அப்படின்னு இருக்கும், ஃபேர், மீடியம், டார்க்னு இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு க்ரைட்டீரியாவாக நிறையா இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த ஒவ்வொன்றா டிக் பண்ணிவிட்டு கடைசியில் ஃபைண்ட் ஆர்டிஸ்ட்னு ஒரு பட்டனை கொடுக்கும்போது நம் உறுப்பினர்களில் அந்த ஸ்ட்ராங்கான ஒரு போலீஸுக்கு ஏற்ற ஒரு மிடுக்கான லுக்கில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களோட ஃபோட்டோவும் வரும். அங்கேருந்து அந்த மேனேஜரோ அந்த டைரக்டரோ அவங்களுக்கு தேவையான ஒரு கரெக்டான ஆள் வந்து எந்த மாதிரி வேணுமோ அவங்கள பார்த்து எடுத்துக்குவாங்க. ஸோ இது எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, நான் என்ன சொல்கிறேன், இந்த இண்டஸ்ட்ரியில் எங்கெங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கோ அங்கே என் உறுப்பினரை கொண்டு போய் முன்னாடி நான் நிப்பாட்டுறேன். அது என்னால் பண்ண முடியும்ல. இதை பண்ணுறதுக்கு வந்து எதுக்கு நான் தயங்கணும்? இது பெரிய காரியமே இல்லை. அறிவும் ஆற்றலும் இருந்தால் இது எளிதான ஒரு விஷயம். இந்த எளிதான விஷயத்தை சாத்தியப்படுத்துவதற்கு தான் இவ்வளோ காலதாமதமாக சில நிர்வாகம் இருக்கிறது. ஆனால் அந்த நிர்வாகத்தை எல்லாம் தாண்டி எங்கள் தலைமையிலான நிர்வாகம் வரும்போது இது 6 மாத காலகட்டத்துக்குள் இது வந்து கொண்டு வரப்படும் என்பதை இந்த இடத்தில் உறுதியளிக்கிறேன். மருத்துவத்திற்கு திடீரென்று ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்தால், உடல் உபாதைகள் வந்தால், அப்போ அவங்களுக்கு ஒரு தைரியம் வேணும். சங்கம் சார்பாக chinnathirai நடிகர் சங்க உறுப்பினராக இருப்பவர்களுக்கு CNS health card அப்படிங்கிற ஒரு ஹெல்த் கார்டு வந்து, இதுக்கு முன்னாடிலாம் சில ஹெல்த் கார்டுகள் வந்தது, இலவச மருத்துவம் என்று சொல்லி சில விஷயங்களும் நடந்தது. இது எல்லாமே நாம் அறிந்தது தான். அது ஒரு சில மருத்துவமனைகளில் மட்டுமே அந்த இதை வந்து நம்ம பயன்படுத்த முடியுங்கிற மாதிரி இருந்தது. தற்போது நமது சங்க உறுப்பினர்களில் இதுவரை மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ் இது தனிப்பட்ட முறையில் அவங்களோட ஆதார் கார்டை வச்சு அவங்க வாங்குவாங்க. அதை தாண்டி வேறு எந்த துறையிலோ வேறு எந்த நிறுவனத்தால் வழங்கப்படும் இன்சூரன்ஸ் ஸ்கீம் எதுவுமே பெறப்படாதவர்கள் அவர்கள் எல்லாருக்கும் சங்கத்தின் சார்பாக 10 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு, 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ காப்பீடு குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் முறையில் பெற்று தருவதற்கான வழிவகைகள் செய்யப்படும். இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஏன் இதை பர்டிகுலராக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம்கள் இருக்குது. அந்த ஸ்கீம்கள் மூலமாக தேடி அனலைஸ் பண்ணி ஒரு நல்ல ஸ்கீமை நம்ம உறுப்பினர்களுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் இன்சூரன்ஸ், அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து மருத்துவமனைகளிலும் செயல்படும். அப்போ அனைத்து மருத்துவமனைகள் அப்படின்னா நீங்கள் குறிப்பிட்ட மருத்துவமனைன்னு இல்லை, அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மருத்துவமனைகள் அந்த ஸ்கீமில் இருக்கும். அப்போ உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நம்பகத்தன்மை வாய்ந்த மருத்துவமனையில் கூட நீங்கள் சென்று உங்களுக்கான மருத்துவ உதவியை, அந்த 10 லட்சம் ரூபாய்க்கான மருத்துவ உதவியை பெறுவதற்கான வழிவகை இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். CNS women's forum, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அம்சம் எங்களோட உழைக்கும் கரங்கள் அணியின் சார்பாக. நமது சங்கத்தில் பெண் உறுப்பினர்கள் அதிகம் உள்ளனர். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஈக்குவலான பெண் உறுப்பினர்கள் இருக்காங்க. இது மற்றவங்க சில நிர்வாகிகளுக்கு தெரியுமான்னு தெரியல. கிட்டத்தட்ட 1800 உறுப்பினர்களில் 800க்கும் அதிகமான பெண் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இது இன்னும் நிறைய பேர் சேர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் சங்கம் மேலே நம்பிக்கை வச்சு சேர்ந்தாங்கன்னா ஆண் உறுப்பினர்களை விட பெண் உறுப்பினர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க நம்ம சங்கத்தில். அவர்களுக்கான நம்பிக்கை நம் சங்கம் மீது எவ்வாறு வரும்? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், chinnathirai அப்படின்னாலே அது பெண்களுக்கான மீடியம். அவங்களோட சீரியல்கள், அவங்களோட கதைகள், அவங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்கான பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அது எல்லா பிரச்சனையும் எல்லார்ட்டையும் போய் சொல்லிட்டு இருக்க முடியாது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவங்களுக்கான ஒரு தனி ஃபோரம் ஒன்று அமைக்கணும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணமாக இருந்தது. அதன் அடிப்படையில் உருவானது தான் chinnathirai நடிகர் சங்கத்தின் உமன்ஸ் ஃபாரம். தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் நிர்வாகிகளை வைத்து CNS Mahila committee என்று ஒன்று அமைக்கப்படும். அந்த CNS Mahila committee பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள், புகார்கள் எது வந்தாலும் அதை அவர்களே தீர்வு காணுவார்கள். அவர்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு நிர்வாகம் முழுமையாக ஒத்துழைப்பு தரும் சொல்லல, அமல்படுத்தும் என்பதை இங்கு உறுதியளிக்கிறோம்.
கேர் ஃபார் நம்ம சீனியர்ஸ், இது chinnathirai Nadigar sangam வழங்கும் ஒரு முக்கியமான திட்டம். இது நிறைய பேர் வந்து சாத்தியமானு கேட்டாங்க. சாத்தியப்படும். ஏன்னா நமக்கு ஒரு தாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மகன் ஓடுவான் இல்லையா? ஒரு தந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரு மகன் கண்டிப்பாக வந்து ஓடுவான், மகளோ கண்டிப்பாக ஓடுவாங்க. அப்போ நமது chinnathirai Nadigar sangam உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு சில சலுகைகள் வந்து நான் வழங்கணும்னு நினச்சேன். ஸோ அதன் காரணமாக தான் இந்த திட்டம் கேர் ஃபார் நம்ம சீனியர்ஸ். நமது சங்க உறுப்பினர்களில் 60 வயதிற்கு மேற்பட்ட உறுப்பினர்களின் சிரமங்களை குறைக்கும் வகையில் அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக வழங்கப்படும் அனைத்து நலத்திட்ட உதவிகளும், பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகை கால தொகுப்புகள் அனைத்தும், சந்தா கொடுத்தல், மனு கொடுத்தல், சங்கம் தொடர்பான அனைத்து சேவைகள் இவை அனைத்தும் வீடு தேடி வரும். இது அவர்களின் சிரமங்களை குறைப்பதற்காக மட்டுமல்ல, இது நாம் அவர்களுக்கு கொடுக்கும் மரியாதையும் கூட, அது நம் கடமையும் கூட. 60 வயதிற்கு மேற்பட்ட நமது சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் இது பொருந்தும். இது நிச்சயமாக உழைக்கும் கரங்கள் அணி சாத்தியப்படுத்தி காட்டும். இது ஒரு முக்கியமான திட்டம். CNS rewards, 10 years rewards. அது என்னப்பா 10 இயர்ஸ் ரிவார்ட்ஸ்? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த சங்கம் துவங்கிய காலகட்டத்திலிருந்து நம்ம மீனாகுமாரி அம்மா முதற்கொண்டு எல்லாரும் SN Vasanth sir அவர்கள் துவங்கிய காலகட்டத்திலிருந்து நம்ம சங்கத்தில் சேர்ந்த ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒரு தொகையை கட்டி இந்த சங்கத்தில் சேர்ந்தாங்க. கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் நம் சங்கத்தில் ஆண்டு சந்தா உறுப்பினர்கள் ஸ்கீம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 15,000 ரூபாய் கட்டியவர்கள் ஆண்டு சந்தா உறுப்பினர்களாக வருட வருடம் 500 ரூபாய் சந்தா செலுத்த வேண்டும் என்ற ஒரு விஷயம் ஒன்று இருந்துச்சு. 25,000 ரூபாய் முழு தொகையாக செலுத்தியவர்கள் லைஃப் மெம்பர் என்று சொல்லக்கூடிய வாழ்நாள் உறுப்பினர்கள் என்ற கார்டு வழங்கப்பட்டது. இப்போது இந்த ரிவார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இது எதுக்காக அப்படின்னா, இந்த சந்தா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மெம்பர்ஸ் வந்து சங்கத்தின் மீது நம்பிக்கை இருக்கும்போது வந்து கட்டுறாங்க. அதில் சில காலகட்டங்களில் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல திட்டங்கள் வந்து அவங்க மகிழ்ச்சியும் அடைஞ்சிருக்கிறாங்க. கடந்த சில காலங்களாக அவர்களுக்கு பயன்படாத எந்த ஒரு திட்டமும் இங்கே வந்து அவங்க பார்க்கவும் இல்லை, அவங்களுக்கு பயன்படுற மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களும் அவங்க பார்க்கல. சங்கம் எங்கே இருந்ததுன்னே தெரியாத அளவுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மியூட் மோடில் போயிட்டு இருந்த மாதிரியே இருந்தது. அப்படி இருக்கும்போது உறுப்பினர்களுக்கு வந்து எப்படி சந்தா கட்டுறதுக்கான மனசு வரும்? ஒரு உறுப்பினர் கேட்டாங்க என்கிட்டயே, இந்த மாதிரி வந்து சந்தா செலுத்துகிறவங்க தான் வாக்களிக்க முடியுங்கும்போது, சந்தா நான் எதுக்காக கட்டணும், இந்த சங்கம் எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படிங்க. அப்போ இந்த சந்தாக்குள்ளே வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. 500 ரூபா வருஷத்துக்குங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை நம் மீது நம்பிக்கை வைத்து கட்டியவர்கள், அவர்களுக்கான நல்ல திட்டங்கள் வந்தாலும் வரவில்லை என்றாலும் இந்த சங்கத்தின் நிர்வாக நடவடிக்கைகளுக்கு பயன்படும் வகையில் முறையாக சந்தா செலுத்தி வந்தவர்களுக்காக ஒரு சின்ன ரிவார்ட்ஸ். நமது சங்க உறுப்பினர்களில் 2015 டிசம்பர் 31, அதாவது 2015 டிசம்பர் லாஸ்ட் டேட் வரைக்கும் ஆண்டு சந்தா உறுப்பினர்களாக 15,000 ரூபாய் கட்டி சேர்ந்தவர்கள் 2025ஆம் ஆண்டு வரை முழு சந்தா செலுத்தி இருந்தால் அவர்கள் அனைவருக்கும் லைஃப் மெம்பர் கார்டு வழங்கப்படும். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த கடந்த 10 வருஷமாக நான் சொன்னேன் இல்லையா, அப்போ இந்த 500 ரூபாய் கூட நம்ம மேலே நம்பிக்கை வச்சு கட்டுறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சின்ன ரிவார்ட்ஸ் கொடுக்கணும்ல. ஸோ இந்த லைஃப் மெம்பர் கார்டு அவங்களுக்கு வழங்கப்பட்டதுக்கு அப்புறமாக அவர்கள் எந்த சந்தாவும் செலுத்த வேண்டியதில்லை. அவர்கள் முழு லைஃப் மெம்பராக கருதப்படுவார்கள். CNS digital platform, இது என்னன்னு கேட்டிங்கன்னா, chinnathirai Nadigar sangam, chinnathirai Nadigar sangam அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பாக்கெட்டில் அந்த ஒரு ஐடி கார்டை வேறு நம்ம வச்சுக்கிறோம். எங்கேயாவது ஷூட்டிங் போனோம்னா, சார் நான் chinnathirai நடிகர் சங்க உறுப்பினர் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த கார்டை காட்டுனா ஒரு பெருமை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? நிறைய பேருக்கு தெரியும். நம்ம சில முக்கியமான மனிதர்களை பார்க்கும்போது விசிட்டிங் கார்டை எடுத்து காட்டுவாங்க. அந்த நார்மலாக அடிச்சிருக்கிற ஒரு சில விசிட்டிங் கார்டை பார்க்கும்போது அப்படியா அப்படிம்பாங்க. அதுலேயே வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளம் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு மரியாதை, அதுலேயே வேற ஒரு ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு மரியாதை. இந்த மாதிரி ஐடென்டிட்டி, நம்ம சங்கத்துக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. அந்த மதிப்பை நம்ம எப்படி கூட்டுறது, அந்த மதிப்பை நம்ம வந்து வளர்க்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது, நம்ம சங்கத்திற்கான லோகோ, chinnathirai நடிகர் சங்கத்தோட லோகோ இருக்குது. அதை ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். சங்கத்தோட நிர்வாகத்தை சீர்படுத்துவதற்காக கம்ப்ளீட்டான ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மாக chinnathirai நடிகர் சங்கத்தை மாற்றணும்.
இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியாவில் இருந்து அத்தனை மீடியாக்களிலும் எத்தனையோ பேர் எவ்வளவோ பேர் ரெவன்யூ பார்த்துட்டு இருக்கிறாங்க. chinnathirai நடிகர் சங்கத்தில் எத்தனை செலிப்ரிட்டிஸ் இருக்காங்கங்க, எத்தனை செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க நம்ம மெம்பர்கள். அவர்கள் எல்லாம் இருக்கும் ஒரு சங்கம் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு உருப்படியான பேஜ் இல்லை, ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு நிர்வாகமாக ஒரு பேஜ் இல்லை, யூடியூப் சேனல் 10 டைரக்டர் 10 ஆர்டிஸ்ட்டுகளை பழக்கமாக வச்சுருக்கிற ஒருத்தரே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் ஒரு ரெவன்யூ பார்க்குறாருன்னா 2000 நடிகர்களை வைத்து கொண்டிருக்கக்கூடிய chinnathirai Nadigar sangam அதை ஏன் இன்னும் செய்யவில்லை? chinnathirai Nadigar sangam சார்பாக ஏன்ட்டு ஒரு பேட்டி கேட்டால் நான் கொடுக்க மாட்டேனா? நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா? அப்போ நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் நம்ம வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணணும், நம்மளோட நிர்வாகத்தை சீர்படுத்த வேண்டும். அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து நம் சங்க உறுப்பினர்களுக்கான நலத்திட்டங்களை தீட்டி அதற்காக செலவிட வேண்டும். அப்போதுதான் அனைத்து உறுப்பினர்களுக்கும் சங்கம் மீது ஒரு பெரிய நம்பிக்கையே வரும். இந்த நிர்வாகம் வந்து எந்த ஒரு கேப்புமே விடலப்பா, எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பண்ணுறாங்கங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நாங்கள் அனைவரும் உங்கள் முன் செய்து காட்டுவோம். எல்லாரோட டேட்டாவும் ஈஸியாக இருக்கும். ஒரு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் எவ்வளோ நாள் சந்தா கட்டல சார், எனக்கு இந்த கார்டு எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டால் கூட சொல்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுது. நம்பரை தட்டினா தெரிஞ்சிட போகுது. அப்போ அந்த ஒரு data management system plus digital பிளாட்ஃபார்மை செட் பண்ணுறதுக்கு உழைக்கும் கரங்கள் அணி அருமையான திட்டங்களை வைத்துள்ளோம். CNS farewell scheme இதுவும் ஒரு முக்கியமான திட்டம். இன்றைக்கு இருக்கக்கூடிய விலைவாசிகள் அனைத்தும் ஏறிக்கொண்டு இருக்கும் சூழ்நிலையில் நம் சங்கம் சார்பாக நம் உறுப்பினர்கள் யாரேனும் இயற்கை எய்தினால் நாம் வந்து 10,000 ரூபாய் இதுவரை கொடுத்து வந்தோம். அந்த ஃபேர்வெல் செரிமோனிஸ் இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு அவர்களுடைய குடும்பத்தாருக்கு 10,000 ரூபாய் கொடுத்து வந்தோம். அந்த 10,000 ரூபாயை 5,000 ரூபாயை ஏற்றி 15,000 ரூபாயாக இனிமேல் வழங்கப்படும். மேலும் அது தகவல் கிடைத்து உறுதி செய்யப்பட்ட உடனடியாக அவர்கள் குடும்பத்தாருக்கு சென்றடையும் வகையில் எங்கள் நிர்வாகம் விரைவாக செயல்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து நான் இதில் பிரிண்ட் பண்ணலை, உங்களுக்கு இன்னமும் உறுதிமொழியாக நான் அதை வழங்கவில்லை. ஆனால் அது நிச்சயமாக 100% என்னால் சாத்தியப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.
நம் chinnathirai Nadigar sangam ஆரம்பிக்கப்பட்டு 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி 2025 இருக்கோம். அப்போது 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா எப்போ சார்? chinnathirai Nadigar sangam ஆரம்பிக்கப்பட்டு 25 ஆண்டுகள் இந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படும் நிர்வாகத்தின் கையில் வரும். அப்போது அந்த 25ஆம் ஆண்டை அந்த நிர்வாகம் எவ்வாறு ஹேண்டில் செய்யும் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எனக்குள்ளே வந்துச்சு. அப்போ chinnathirai நடிகர் சங்கத்தின் 25வது ஆண்டு வெள்ளி விழா அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய பொறுப்பு அது உறுப்பினரான உங்கள் கையில் தான் இருக்குது. இதை ஏன் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிர்வாகம் அந்த கேப்பபிலிட்டி, அந்த கெப்பாசிட்டி, அந்த எபிலிட்டி இருக்காங்கிறத பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது அந்த 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவை chinnathirai Nadigar sangam மட்டுமல்லாமல் சின்னத்திரைக்கே பெருமை சேர்க்கும் வகையில் அதை செய்து காட்டக்கூடிய ஒரு நிர்வாகமாக எங்கள் நிர்வாகம் இருக்கும் என்பதை நான் இங்கு உறுதியளிக்கிறேன். அது உங்கள் கையில் இருக்கிறது. உங்கள் கையில் பொன்னான வாக்குகள் இருக்கிறது. அந்த பொன்னான வாக்குகளை செலுத்தி உழைக்கும் கரங்கள் அணியை மாபெரும் வெற்றி அடைய செய்யும் போது chinnathirai நடிகர் சங்கத்தின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவை கோல்டன் பீரியடாக மாற்றி உழைக்கும் கரங்கள் அணி உங்களுக்கு கண்முன் கொண்டு வந்து நிப்பாட்டும் என்பதை இங்கு உளமாற உறுதியளிக்கிறேன். வர ஆகஸ்ட் 10ஆம் தேதி உங்களுக்காக உழைக்கக்கூடிய இந்த உழைக்கும் கரங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நிர்வாகத்திற்கு அனுப்புவீர்கள் என்ற நம்பிக்கையோடு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.